Sundar C இயக்கத்தில் Vishal நடிப்பில் ஒரு காமெடி பட்டாளமே சேர்ந்து நடித்த MadhaGajaRaja. இந்த படம் ஒரு பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி வர வேண்டியது. ஆனால் சில பல காரணங்கள்னால இப்போ லேட்டாக வந்திருக்கு. பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி எடுத்த படம் பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு வந்து வெற்றி பெற்றதா? இயக்குனர் Sundar C இந்த படத்தில் வெற்றி பெற்றாரா? Vishal எப் நடிப்பு எப்படி இருந்தது? பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி Vishal எப்படி நடிச்சிருக்காரு? ஒரு Santhanam த்தை காமெடி நடிகராக பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஹீரோவாக தான் நடிச்சிட்டு இருக்காரு. மொத்தத்தில் இந்த படம் பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி எடுத்த படம் இப்போ எப்படி இருக்கு? ரசிகர்கள் மனதை பூர்த்தி செய்ததா? Sundar C அவர்கள் பல பேட்டிகளில் சொன்னார், அந்த படத்தோட ஒரு ஃபிஃப்டீன் நிமிட்ஸ் காமெடி வந்து அன்பிலீவபிளாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி அப்படின்னு பல பேட்டிகள் இப்போ சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அவர் சொல்கிற மாதிரி இந்த படம் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம், சினிமா சம்மந்தமான வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைப் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்ன, ஒரு திருமண வீட்டில் ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து பேசிக்கிறாங்க. அவங்க ஆளாளுக்கு ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. இப்போ நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருக்கும் நாலு பிரச்சனை இருக்குது. அதில் ஒருத்தர்கிட்ட ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஸ்பெஷல் பிரச்சனை என்னென்னா பண பிரச்சனை. அவர் வில்லன்கிட்ட கொஞ்சம் பணத்தை ஏமாந்துருப்பார். அந்த பணத்தை இவங்க எப்படி திரும்ப பெற்றாங்க, வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் என்ன நடந்துச்சு, கடைசியில் இந்த பணம் திரும்ப கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட ஒன்லை. வழக்கமான ஒன்லை, ஒரு ஏமாற்றப்பட்ட பணம் ஹீரோவால் திரும்ப பெறப்பட்டதா அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதையே. ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு ஃபுல் லென்த் காமெடி படம் பார்க்கணும். எவ்வளவோ படங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்க மத்தியில் பொங்கலுக்கு ஒரு ஃபுல் லென்த் காமெடி படம் பார்க்கணும்னா இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி Santhanam த்தோட கவுண்டரெல்லாம் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த கவுண்டரெல்லாம் அப்படியே இருந்துச்சு. Santhanam பழைய Santhanam மாக இந்த படத்தில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா Santhanam தான் ஹீரோவே, நம்ம சொல்லிக்கலாம் Vishal ஓட படம் அப்படின்னு சொல்லிட்டு. Santhanam தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அப்படியே படத்தை நகர்த்திட்டே போகிறாரு. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஆக்ஷன் சீன்ஸு, கொஞ்சம் பாடல்கள், கிளைமேக்ஸு கிளைமேக்ஸுக்கு முன்னாடி Sundar C அவர்கள் சொன்ன ஒரு பதினைந்து நிமிட ஃபுல் அந்த நகைச்சுவை காட்சி அப்படின்னு சொல்லிட்டு கலகலன்னு முடிச்சிருக்காங்க இந்த படத்தை. உண்மையாகவே Sundar C அவர்கள் பல பேட்டிகளில் சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், இப்போ வந்தால் கூட அந்த படம் ஹிட் ஆகும், அந்த படத்து மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது, நான் கூட காசு கொடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாகவே கேட்டேன் அப்படின்னு பல பேட்டிகளில் சொன்னார். அவர் சொன்னது எதுவுமே ம தவறவில்லை, மாறவில்லை அப்படிங்கிறத உண்மையான கருத்து. ஏன்னா இந்த படம் ஒரு ரெண்டரை மணி நேரம் வயிறு குலுங்க குலுங்க சிரி சிரிக்கலாம். ஏன்னா பழைய காமெடி நடிகர்கள் இப்போ உயிரோடு இல்லாத காமெடி நடிகர்கள் கூட அந்த படத்தில் இருக்காங்க. அவங்களோட என்ன சொல்கிறது, இப்போ அதில் உயிரோடு இருக்கிற காமெடி நடிகர்கள் இப்போ பண்ணுற காமெடிக்கும் முன்னாடி பண்ணுற காமெடிக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத அந்த படத்தில் அருமையாக பார்க்கலாம். Santhanam எல்லாம் இப்போ போடுற கவுண்டரெல்லாம் என்னையா இதெல்லாம் பழைய கவுண்டர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். ஆனால் அதே பழைய கவுண்டரை அந்த படத்தில் பார்க்கும்போது நமக்கு ஒரு என்னது ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். உண்மையாகவே MadhaGajaRaja Sundar C அவர்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு வெளி ஆன படங்கள்ல ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்ட்டான படம். லாஜிக் மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக்கள் இருக்குது. போகிற போக்கில் படத்தை பார்த்துட்டு போனால் அப்போ உங்களுக்கு படம் ஜாலியாக இருக்கும். Vijay Antony யோட இசை, பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி போட்ட Vijay Antony யோட இசை ரொம்ப அருமையான இசை. பாடல்களெல்லாம் சில பாடல்களெல்லாம் புரியாத மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா இருக்கு. Sundar C அவர்களோட ஒரு படம், ஒரு ஃபேமிலியோட போனால் கலகலன்னு ஒரு படத்தை பார்த்துட்டு வரலான்னு நீங்கள் பொங்கலுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த படத்தை போய் பாருங்கள். Sundar C அவர்களோட இயக்கத்தில் வந்த இந்த படத்தை. மொத்தத்தில் MadhaGajaRaja மகிழ்ச்சி வெள்ளத்தில் எல்லாரையும் கண்டிப்பாக ஆழ்த்துங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே Santhanam த்தோட காமெடியெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. செகண்ட் ஹாஃபில் ஒரு Sundar C அவர்கள் சொன்ன மாதிரி லாஸ்ட் பதினஞ்சு நிமிஷம் கிளைமேக்ஸ், அதுக்கு முன்ன ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த ஒரு காமெடி போர்ஷன் வரும். லாஸ்ட் அரை மணி நேரம் அவ்வளோ போகிறதே தெரியாது. ஒரு ஜாலியாக போயிட்டு எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக நீங்கள் போனாலும் ஜாலியாக போயிட்டு வயிறு வலிக்க வலிக்க சிரிச்சுட்டு வரலாம் இந்த படத்தை பார்த்துட்டு. MadhaGajaRaja Sundar சியின் வெற்றி. Thank you.